சந்திரபாபு எம்ஜிஆரை வைத்து தயாரித்து இயக்க ஆரம்பித்த படம் மாடி வீட்டு ஏழை. அந்த படம் சந்திரபாபு சக்கரபாணி சண்டையால் நிறுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதற்கு வேறு ஒரு காரணமும் சொல்லப்படுவது உண்டு. மாடி வீட்டு ஏழை படத்தின் தயாரிப்புக்கு ஒருவர் சந்திரபாபுக்கு பண உதவி செய்தார். அவர் எம்ஜிஆரை பார்த்து சந்திரபாபு பற்றி தவறான சில விஷயங்களை சொன்னார். எம்ஜிஆர் சந்திரபாபுவை அழைத்து விசாரிக்க ஆமாம் என்று ஒப்புக்கொண்டார் சந்திரபாபு. எப்படி இந்த தப்பை நீ செய்யலாம் என்று கேட்க, இது என் தப்பில்லை, அவர்களாக வரும்போது என்னால் மறுக்க முடியவில்லை. மிஸ்டர் ராமச்சந்திரன், நான் ஒன்றும் புத்தன் இல்லை, எல்லா உணர்ச்சிகளும் கொண்ட சராசரி மனுஷன் என்றார். அதற்கு எம்ஜிஆர், பாபு தொழிலுக்கு பணம் தருபவர்களை தெய்வம் போல் நினைக்கணும், அவங்க குடும்பத்து பெண்களை சகோதரி போல் மதிக்கணும், உன்னை மாற்றிக்கொள் என்றார். சந்திரபாபு, அது என் சொந்த விஷயம், அதில் நீங்கள் தலையிட வேண்டாம் என்றார். அப்படின்னா நான் நடிக்கிற படத்துல இப்படி நடக்குதுன்னு தப்பா பேசுவாங்க, அதனால படத்துல நான் நடிக்க மாட்டேன் என்றார். இந்த காரணத்தினாலும் படம் நிறுத்தப்பட்டதாக சொல்லப்படுவதுண்டு.